Hello friends, welcome back to my channel. So பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ அகாடமியில் வருஷாலாக வீடியோஸ் கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்று நைட்டே வந்து ரெண்டு வீடியோஸ், அதாவது பாலிட்டிக்கும் தமிழுக்கும் வந்து வீடியோஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் என் பாப்பாவை காலையிலே கொண்டு போய் பால்வாடியில் விட்டுட்டு வந்துட்டேங்க. ஸோ பாப்பா கொண்டு போய் பால்வாடியில் விட்டுட்டு வந்தால் தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக படிக்க முடியும், இல்லாட்டி நம்மளை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நான் கொண்டு போய் காலையிலே பால்வாடியில் பாப்பா விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ பாப்பாவும் பால்வாடி போனோடனே நான் எல்லாத்தையும் பொறுக்கி வச்சுட்டு நல்லா விளையாடுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டான். ஸோ இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு பாப்பா, பேர் பார்த்திங்கன்னா ஜியாஸ்டி. ஸோ அவள் பாட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஸோ அதுக்கப்புறம் பால்வாடியில் விட்டுட்டு வந்துட்டு பாப்பா அடுத்த செகண்ட் பாப்பா. ஸோ ரெண்டாவது பாப்பா வந்து தூங்க போட்டுட்டேன். ஸோ தூங்க போட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எப்போதும் படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளான் பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் போடணும் அப்படின்னு நான் நேற்று நைட்டே பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஒரு பிரிண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ பிரிண்டிங் மிஷின் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்ததை தான் வீட்டிலையே வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய ஸ்டடி பர்பஸ் பர்பஸ்க்காகவும் ப்ளஸ் வந்து யாராவது ஜெராக்ஸ் வந்து அப்பப்போ எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மிஷின் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு யூடியூப் இன்கமில் நான் வாங்கினது தான். ஸோ நமக்கு நமக்கு வரக்கூடிய இன்கம்மை நம்ம வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த ஜெராக்ஸ் மிஷின் வந்து வாங்கினேன். ஸோ நான் வந்து இப்போ இந்த ஷெட்யூல் பார்த்திங்கன்னா பிரிண்ட்டு போட்டேன். ஸோ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு நாலு ஷெட்யூல் அந்த மாதிரி வச்சு நான் எடிட் பண்ணி பிரிண்ட்டு போட்டிருக்கேன். ஸோ நமக்கு படிக்கிறதுக்கு தானே. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் பேஜஸ் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு ஸோ இந்த மாதிரி பிரிண்ட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டி வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஸோ ஒவ்வொரு டார்கெட்டும் வந்து என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அதையும் வந்து நான் பிரிண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ பிரிண்ட்டு எடுத்து முடித்ததுக்கப்புறம் ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் டே டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்குவேன். எழுதி வந்து டோரில் ஒட்டி வச்சுருவேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளான் பிரிண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் தான் ஸோ அதை வந்து நான் முடிச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாலிட்டி கிளாஸ், அப்புறம் தமிழ் கிளாஸ் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டடி பிளான் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் நான் வந்து இன்னும் பார்க்கல. ஸோ அது டைம் கிடைக்கும் போது நான் இன்றைக்கி பார்த்துடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலிட்டி வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ நேற்று நைட்டே முடிச்சிருக்கலாம். ஸோ நேற்று கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன், பட் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால ஸோ நான் வந்து சீக்கிரமே தூங்க போயிட்டேன். ஸோ அதனால தான் வந்து அந்த ஸ்டடி பிளான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் கூட நான் பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஓகே இந்த தமிழையும் பாலிட்டியும் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டி பார்த்திங்கன்னா நான் எப்போதும் போல் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பாலிட்டி நோட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுங்க, ஸோ அவங்களுடைய வீடியோஸை நீங்கள் முதல்ல ஒன் டைம் வந்து ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ நான் நேற்று நைட்டே வந்து அந்த வீடியோஸை தான் பார்த்தேன், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் தூங்க போயிட்டேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்திங்கன்னா நல்லாவே புரியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை வந்து உங்களுடைய நோட்ஸை மட்டும் படித்தா போதும், ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், அந்த டாப்பிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நான் நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸை வந்து பார்த்துட்டேன். ஸோ பார்த்துட்டு தான் வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த நோட்ஸை வந்து எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிடுங்க, எப்போதும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய வீடியோஸை முதல்ல நல்லா பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஷார்ட்டாக வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த நோட்ஸை வந்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நான் அப்படி தான் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுவேன். யாருடைய வீடியோஸாக இருந்தாலும் சரி, முதல்ல வீடியோஸு ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நமக்கு புரிஞ்சதை வச்சு நான் என்ன பண்ணுவேன், நோட்ஸ் எடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இதையே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து சீக்கிரம் என்ன பண்ணிடலாம், ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாலிட்டி தமிழை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவங்க வந்து லைன் பை லைனாக வீடியோஸ் வந்து கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு கிடைக்கு கிடைக்கிற டைமில் இப்போதையிலேருந்து பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்மளும் ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இயர்ஸ் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு பார்த்துக்குங்க, அப்போ தான் நமக்கு மறக்காது. ஸோ நான் வந்து ஏதாவது எனக்கு ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஆண்டெல்லாம் வரும்போது கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. ஏன்னா நம்ம அதில் தான் வந்து நிறையா மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ என்னுடைய ஷார்ட் நோட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ஞாபகம் இருக்கணும் இல்லையா, அதனால் அப்படி எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஷார்ட்டாக வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நோட்ஸ் உங்களுக்கு எது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் தயவு செஞ்சு அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், இந்த நோட்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்களாக ஓன் நோட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு அப்படி நோட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து இந்த நோட்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் ஸ்கேன் பண்ணி அதை பிடிஎஃபாக சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான டார்கெட்டை நீங்கள் எல்லாருமே ஃபினிஷ் பண்ணிடுங்க, நானும் ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.